எல்லோரும் பழனிக்கு நடந்து போகிறாங்க, நாமளும் நடந்து போகலான்னு பார்த்தா நம்ம இருக்கிற பிரச்சனைக்கு நடந்து போனாலும் செட் ஆகாது. சரி வா பட்டுன்னு சாப்பாடை கட்டிக்கிட்டு அப்படியே கிளம்பி போனோம். போகிற வழியிலே உட்காந்து அப்படியே நாங்களும் குழந்தைங்களோட சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பழனியை பற்றி கதை சொல்லுன்னு எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா சொன்னிச்சு, இந்த மாதிரி பழனி வந்து போகர் சித்தர் தான் வந்து பழனியில் உள்ள முருகன் சிலையை செஞ்சார். அந்த காலத்தில் வந்து மக்கள்லாம் நோய் பிணியோடு இருந்தப்போ ஒம்பது நவ பாஷாணம், நவ பாஷாணம்னா மருந்துகள், அது வந்து மிக கொடூரமான மருந்தான். அதை வந்து அந்த வீரியமாக ம மருந்தில் வீரியமாக அதிகமாக இருக்குமா. அதில் வந்து டைரெக்டாக கொடுத்தா ம மக்கள் வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்களாம். அதனாலே அது ஒரு சிலையாக செஞ்சு அதில் வந்து பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தன் பன்னீர் அபிஷேகம்னு இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி அந்த வர்ற அபிஷேகத்தை தண்ணியில் கலந்து எல்லாத்துக்கும் வந்து மருந்தாக கொடுத்துருக்காரு. அதனால் நிறைய பேர் நோய் தீர்ந்து நல்ல நிலமையில வந்திருக்காங்க. இது அப்போ அதனால் பழனி முருகன் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அந்த காலத்தில் வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த மலையில் வந்து சித்தர்கள் வழிபாடு நடத்தி அதில் வர்ற தீர்த்தத்தெல்லாம் குடித்து ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் கேள்வி இதெல்லாம் வந்து நம்ம செவி வழி செய்தியாக தான் கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையான உண்மையான செய்தியும் சொல்லப்படுது. தமிழ் நூ தமிழ் நூல்களில் இதெல்லாம் இருக்குது. அதுதான் அதனால பழனி மலை ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஸோ அதில் வந்து எல்லா மக்களும் அங்கே வந்து வேண்டுதல் வச்சுட்டு இப்போ போகிறாங்க. எல்லாம் நோயெல்லாம் தீருது, நிறைய விஷயங்கள் நடக்குது. சரி நாமளும் அப்படி போகலான்னா சூப்பராக அங்கே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ரோப் கார்லாம் கொடுத்து எல்லோரும் ஃப்ரீயாக போகிறதுக்கு ரோப் கார்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்து மொ மொபைல்லாம் அலௌடே இல்லை. மொபைலை மலைக்கு கொண்டு போகக்கூடாது. போகிற வழியிலேயே வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே செக் பண்ணி மொபைலெல்லாம் பிடுங்கி வச்சிட்றாங்க. நீங்கள் வந்து செல்ஃபியோ ஃபோட்டோவோ எடுக்கவே முடியாது. மேக்ஸிமம் எப்படி கொண்டு போகிறீங்கன்னு தெரில. நான் பர்மிஷன் வாங்கினோம், பர்மிஷன்லாம் தரல. ரகசியமாக தான் கொண்டு போய் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். மேலே எல்லாம் அலௌடு இல்லை. இது மேலே உள்ள டா டாப் வீடியோ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொபைல் அலௌடு இல்லை, ரகசியமாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது கொஞ்சம் துணியில் மறைச்சி அப்படி இப்படின்னு கொண்டு போய் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போது ரீசெண்டாக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இல்லை. என்ன காரணம்னு இல்லை. இன்னொரு விஷயம் என்ன போட்டிருக்காங்க, இந்துக்கள் மட்டும்தான் அலௌடுன்னு போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். இந்துக்கள் மட்டும்தான் அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வர ஃபாரினர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டின்காரங்களாக கூட இருப்பாங்க, அவங்களாம் வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப மிகப்பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது. இது சாதாரணமாக நம்ம எடு கடந்து போயிட முடியாது. ஆளும் திமுக அரசு இதை வந்து சரியாக கையாண்டால் தான் இப்போ பிரச்சனை வராது. இது கோர்ட் உத்தரவாக இருந்தாலும் இது ம அனைத்து மதத்தினரும் உள்ளே வர்றதுக்கு ஒரு வழிபா ஒரு முயற்சி செஞ்சு அதை மாற்றணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை. பழனிலாம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டிலாம் ஃபுல் டைட்டாக போட்டிருக்காங்க. எதுக்காக இப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில. முருகர் இருக்கார், முருகர் நிறைய எல்லாத்தையும் காப்பாற்றுவார்னு நான் நம்புகிறேன். மக்கள் நாம் மேக்ஸிமம் இப்போ கேரளா பீப்புள்ஸ் தான் அதிகம்.
ஸ்கந்த குரு என்பார், அவ்வையிடம் ஆசி.